ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி முப்பது ஐந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்று. அவ்யக்த பாப்தாதா மதுபன். சங்கமயுகம் புருஷோத்தம யுகம், உயர்ந்த நிலை அடைவதற்கான நேரம். பலமற்றவர்களுக்கு பலத்தை கொடுக்கக்கூடிய, உலகத்தை நிஜமானனாக்கக்கூடிய விஸ்வ கல்யாணக்காரி, உலக மாற்றம் செய்யக்கூடிய பாபா சொல்கின்றார், அனைவரும் தன்னைத்தான் பாண்டவ சேனையின் மகாவீர் மகா வீராங்கனைகள் என்று புரிந்து கொண்டிருக்கிறீர்களா? மகாவீர் என்றால் தன்னை சக்திசாலி என்று புரிஞ்சிருக்கீங்களா? எந்த ஒரு பலமற்ற ஆத்மா முன்னால் வந்தாலும் அவங்களுக்கு பலம் கொடுக்கக்கூடியவர்களாக ஆகிட்டீங்களா? அல்லது தனக்குள் இன்னும் சக்தியை நிறைச்சிட்டு இருக்கீங்களா? வள்ளலா அல்லது இன்னும் வாங்குவராக இருக்கீங்களா? சர்வ சக்திகளை அடைஞ்சிட்டீங்களா அல்லது இனிமேல் தான் அடையணுமா? தற்சமயம் பிராப்தியாக அடைய வேண்டிய நேரமா அல்லது பிறருக்கு கொடுக்க வேண்டிய நேரமா? மகான் ஆவதற்கு அடைய வேண்டிய நேரமா அல்லது பாபாவிடமிருந்து அடைந்த சேவையின் பிரதிபலனை கொடுக்க வேண்டிய நேரமா? கடைசி வரையில யார் மூலமாக ஏதாவது சேவையை வாங்கி கொண்டே இருந்தால் சேவைக்கான பிரதிபலனை எதிர்காலத்திலா கொடுப்பீங்க? எதிர்காலம் பிராப்தியை அனுபவிக்க வேண்டிய நேரமா அல்லது சேவைக்கான பிரதிபலனை கொடுக்கும் நேரமா? இது எல்லாத்தையும் புத்தியில் வச்சு சோதனை செய்யணும். என்னுடைய கடைசி பார்ட் எதிர்காலம் என்னவாக இருக்கும்? இப்பொழுதிலிருந்து அனைத்து ஆத்மாக்களுக்கும் பாபாவுடைய கஜானாவை கொடுக்கக்கூடிய வள்ளலாகவும் தன்னுடைய சக்திகள் மூலமாக தாகத்தில் அலையக்கூடிய ஆத்மாக்களுக்கு உயிர்தானம் கொடுக்கணும். வரதாதாவாக ஆகி கிடைத்த வரதானங்கள் மூலமாக அவங்களை பாபாவுடைய நெருக்கத்தில் கொண்டு வந்து பாபாவுடைய சம்பந்தத்தில் கொண்டு வரணும். அப்போது அந்த வள்ளல் சமஸ்காரம் எதிர்கால இருபத்தோரு ஜென்மத்திற்கான ராஜ்ய பதவியை, அதாவது வள்ளல் சமஸ்காரத்தை நிறைக்க முடியும். இந்த சங்கம யுகத்தை அனைத்திலும் உயர்ந்த யுகம் அப்படின்னு ஏன் சொல்லப்படுது? ஏன்னா ஆத்மாவின் ஒவ்வொரு தர்மம், ராஜ்யம், சிரேஷ்டமான சமஸ்காரம், சிரேஷ்டமான சம்பந்தம், சிரேஷ்டமான குணம், அனைத்து சிரேஷ்ட தன்மைகளையும் நிறைப்பதற்கான நேரம்.
எண்பத்தி நான்கு ஜென்மத்தினுடைய ஏறும் கலை மற்றும் இறங்கும் கலைக்கான சமஸ்காரம் இந்த நேரத்தில் தான் ஆத்மாவில் நிறைக்கப்படுது. பதிவு செய்வதற்கான நேரம் நடந்துட்டு இருக்குது. எப்போ எல்லைக்குட்பட்ட பதிவு செய்யும் பொழுது எவ்வளவு கவனம் தரீங்க? எல்லைக்கு உட்பட்ட பதிவை செய்கிறவங்க மூன்று விஷயங்களில் கவனம் தராங்க. அதாவது வாயு மண்டலம், தன்னுடைய வார்த்தை மற்றும் தன்னுடைய மனோநிலையில் கவனம் தராங்க. விருத்தியில் சஞ்சலம் இருக்குது, ஒருமுகப்படுத்தலை அப்படின்னா அவங்களது வார்த்தையில் கவர்ந்திழுக்கும் ரசனை இருக்காது. ஏதாவது பாடல் பாடுறீங்க அப்படின்னா அந்த ரூபத்தில் நிலைத்திருந்து பாடுறீங்க. உதாரணமாக ஏதாவது துக்கத்தின் பாடலை பாடுறீங்க அப்படின்னா அந்த துக்கத்தை உணர்ந்து பாடல் அப்படின்னா கேட்குறவங்களுக்கு அந்த பாடலினுடைய ரசனை இருக்காது. எல்லைக்கு உட்பட்ட பதிவினை செய்கிறவங்களே இந்த எல்லா விஷயங்களிலும் கவனம் வைக்கிறாங்க அப்படின்னா எல்லைக்கு அப்பாற்பட்ட பதிவினை செய்கிறவங்க நீங்கள் ஒவ்வொரு நேரமும் இந்த விஷயங்களில் எந்த அளவு கவனம் வைக்கணும்? ஒவ்வொரு வினாடியும் பதிவு நடந்துட்டு இருக்குது அப்படிங்கிற அந்த கவனம் இருக்குதா? மிகுந்த கவனம் இருக்குதா? ஒருவேளை பதிவு செய்து கொண்டே இருக்கும்போது உற்சாகத்துக்கு பதிலாக சோம்பேறித்தனம் வந்தால் எப்படி பதிவினை செய்ய முடியும்? பதிவு செய்யும் பொழுது யாராவது சோம்பேறியாக இருப்பாங்களா? நீங்கள் கூட பதிவினை செய்யும் பொழுது உற்சாகத்துக்கு பதிலாக சோம்பேறித்தனம் வருதா அல்லது உற்சாகமாக இருக்கிறீங்களா? இன்றைய பதிவு எப்படி இருந்தது அப்படிங்கிறத முழு நாளின் பதிவினை அவ்வப்பொழுது சோதனை செஞ்சு பார்க்குறீங்களா? எப்படி டேப் மிஷினில் பதிவு செஞ்சு பிறகு பார்க்குறோம் அல்லது கேட்குறோம் எப்படி பதிவாகி இருக்குது அப்படிங்கிறது சரியாக இருக்குதா இல்லையா? அப்படி நீங்களும் சாட்சியாக பார்க்குறீங்களா? பார்க்கும்போது என்ன தென்படுது? சரியாக பதிய வைத்து கொண்டிருக்கிறேன் அப்படின்னு உங்களுக்கு திருப்தி இருக்குதா? அல்லது இதை விட நன்றாக பதிவு செஞ்சால் நல்லது அப்படின்னு தோணுதா? சதா என்னை நான் சாட்சியாக பார்க்குறேன், ஒரு பொழுதும் சோதனை செய்ய தவறுதில்லை எங்க அப்படின்னு நினைக்கிறவங்க கையை உயர்த்துங்க. சிலர் மட்டுமே கையை உயர்த்திருக்கிறாங்க. இதுவரை சோதனையாளர் ஆகவில்லையா? யார் சோதனையாளர் ஆகலையோ அவங்க எப்படி உருவாக்குபவராக முடியும்? மறந்துடுறீங்களா என்ன? நேரம் மேலும் கீழும் ஆகலாம், ஆனால் மறந்துவிட்டோம் என்று சொல்ல முடியாது.
ஆத்மாவுக்கான தினசரி அட்டவணை போடுறீங்க, இதனை சோதனை செய்ய ஏன் மறந்துடுறீங்க? அல்லது இதற்கான அட்டவணை போடுவதற்கு வரலையா? ஆத்மாவுக்கு தன்னுடைய தினசரி அட்டவணை போட வருதா? இது மிக சாதாரணமான விஷயம். இந்த பொதுவான நடைமுறையை கூட மறந்துடுறோம் அப்படின்னா ஆத்மா அவ்வளோ பலவீனமாக இருக்குதுன்னு அர்த்தம். யாரால் தன்னை ஈஸ்வரிய நியமங்கள் மரியாதைகளின்படி நடத்த முடியலையோ அவங்க உலகத்தை மரியாதை பூர்வமாக சட்டத்தின்படி எப்படி நடத்த முடியும்? யார் சங்கமயுகத்தின் ராஜ்ய பதவிக்கு அதிகாரியாக ஆகலையோ அவங்க எப்படி எதிர்கால ராஜ்ய பதவியை அடைய முடியும்? இந்த குழுவினுடைய நிமித்த ஆசிரியர்கள் யாரு? இவ்வளவு குறைவான ரிசல்ட்டிற்கான பொறுப்பு யாரு? வந்திருக்கக்கூடிய ஆசிரியர்கள் தன்னை சோதனை செய்கிறீங்களா? யாரும் தைரியமாக கையை உயர்த்தல். இப்பொழுது உலக யுத்தம் ஏற்பட்டா என்ன ஆகும்? அங்கே இருக்கிறவங்க சொல்கிறாங்க, அந்த நேரம் எழுந்து நின்றுடுவோம் அப்படின்னு. அந்த நேரம் நின்னா அவங்கள என்ன சொல்ல முடியும்? இயற்கையின் ஆதாரத்தில் எந்த ஆத்மா நடக்குதோ அவங்கள என்னன்னு சொல்கிறது? நேரம் கூட இயற்கை தானே. ஒருவேளை ஆத்மா இயற்கையின் ஆதாரத்தில் நடந்து சென்றால் அவரை மதிப்புடன் தேர்ச்சி பெற்றவர் என்று சொல்ல முடியுமா? சமயம் தள்ளி கொண்டு நடத்தி சென்றால் அவர்களை என்னவென்று சொல்வது? நேரம் நடத்தி கொண்டு செல்பவராக வேண்டும் என்று நினைக்கிறீங்களா? தற்பொழுது இந்த குழு மிக பலவீனமாக இருக்குது. பலர் மிக பலவீனமாக இருக்கிறாங்க. நல்லது, நடந்தது நடந்து முடிந்து விட்டது. ஆனால் இப்பொழுதிலிருந்து தன்னைத்தான் மாற்றம் செய்யவும். தற்பொழுது சிறிது சமயம் இருக்குது, ஆனாலும் குறைவாக இருக்குது. இப்பொழுது பாப்தாதா மற்றும் சிரேஷ்ட ஆத்மாக்கள் முயற்சி செய்யும் ஆத்மாக்களாகிய உங்களுக்கு ஒன்றுக்கு ஆயிரம் மடங்கு சகயோகம், உதவி, அன்பு கொடுத்து சம்பந்தத்தின் சக்தியை கொடுத்து முன்னேற்ற முடியும். ஆனால் சிறிது காலம் சென்ற பிறகு இந்த உதவி, அதாவது லெஃப்ட் சகயோகத்தின் நடிப்பு முடிவடைஞ்சிடும். ஆகையினால இப்போ எதையெல்லாம் அடைய விரும்புகிறீங்களோ அதனை அடைஞ்சிருங்க. பிறகு பாபானுடைய ரூபம் மாறி சுப்ரீம் நீதிபதியாக ஆயிடுவார். நீதிபதிக்கு முன்னால் எவ்வளோ அன்பான சம்பந்தம் உள்ளவராக இருந்தாலும் சட்டம் என்றால் சட்டம்தான். இப்பொழுது அன்பிற்கான நேரம், பிறகு சட்டத்திற்கான நேரம் வந்துடும். பிறகு அந்த நேரம் லிஃப்ட், அதாவது உதவி கிடைக்காது. இப்பொழுது பிராப்திக்கான நேரம்.
இப்பொழுது பிராப்திக்கான நேரம் சிறிது காலம் சென்ற பிறகு இந்த பிராப்திக்கான நேரம் கூட முடிஞ்சு பச்சாதாபப்படும் நேரம் வந்துடும். அந்த நேரம் விழிச்சுப்பீங்களா என்ன? பிறகும் கூட பாப்தாதா சொல்கிறாங்க, அனைத்து குழந்தைகளும் குறைவான நேரத்தில் நீண்ட கால பிராப்தி அடையணும். நேரத்தை எதிர்பார்த்து சோம்பேறி ஆகாதீங்க. நம்மளுடைய ஒவ்வொரு கர்மமும் எண்பத்தி நான்கு பிறவிகளினுடைய பதவிக்கு ஆதாரம் அப்படிங்கிற அந்த நினைவு சதா இருக்கணும். தன்னுடைய விருத்தி, வார்த்தை, வாயுமண்டலத்தை சரியான ரூபத்தில் செட் செய்யணும். எப்படி அவங்க சூழ்நிலையை உருவாக்குறாங்க, அப்படி நீங்களும் தன்னுடைய உள்நோக்கு முகத்தின் சக்தி மூலமாக தன்னுடைய சூழ்நிலையை உருவாக்கணும். விருத்தியை சுத்தமானதாகவும் வார்த்தையை யுக்தி நிறைந்ததாகவும் ரகசியம் நிறைந்ததாகவும் ஆக்குங்க. அப்பதான் அந்த ரிசல்ட்டை மாற்ற முடியும். மாற்ற வேண்டும் இல்லையா? அல்லது அந்த நிலையே போதுமானதா? நாங்கள் அஞ்சு தத்துவங்களை மாற்றக்கூடியவர் என்று சவால் விடுறீங்க. ஆகையினால சோதனை செய்யாமல் எப்படி உருவாக்குபவராக ஆக முடியும்? இப்போ அனைத்து புகார்களும் சரி செய்யப்படணும். இப்பொழுதிலிருந்து பலவீனங்களை விட்டுடுவோம், அது கடைசி வரையில் என்னிடம் இருக்காது அப்படின்னு சொல்கிறவங்க கையை உயர்த்துங்க. இதற்கான பொறுப்பு யாருக்கிட்ட இருக்கு? சிலர் பாப்தாதா கிட்ட இருக்கு அப்படின்னும் சிலர் தாதி கிட்ட இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. பாப்தாதா செய்தார் அப்படின்னா பாப்தாதாவா அடைய போகிறாங்க? செய்யும் பொழுது பாப்தாதா அப்படிங்கிறீங்க, ஆனால் அடையும் பொழுது என்ன சொல்கிறீங்க? எதிர்கால பதவியை தியாகம் செய்வதுன்னா இதனையும் தியாகம் செய்யலாம். அவர் செய்ய முடியாது, ஏன்னா அவர் முக்தி தாமத்தில் இருக்கிறார். தாதி தான், தீதி தான், டீச்சர் தான் பொறுப்பு அப்படின்னு சொன்னால் அவங்க ராஜா ஆவதற்கு பதிலாக பிரஜையாக வருவாங்க. அது கூட அடிமை சமஸ்காரம் ஆயிடுறது இல்லையா? யார் அடிமையாக இருக்கக்கூடியவரோ அவங்க அதிகாரியாக முடியாது, உலக ராஜ்ய பாக்கியத்தை அடைய முடியாது. தன்னுடைய பொறுப்பு, உலகத்தினுடைய பொறுப்பை எடுக்கக்கூடியவரே விஸ்வ மகாராஜனாக முடியும். விஸ்வ கல்யாணக்காரி பாபானுடைய குழந்தையாகிய பிறகு தனக்கு கூட நன்மை செய்ய முடியாதா? இது அழகாக இருக்குதா? சிலர் லட்சாதிபதியாக இருந்தும் கூட ஒரு பைசாவினுடைய சுகத்தையும் அனுபவிக்கல அப்படின்னு கலியுக கர்ம பந்தனத்தின் உதாரணத்துக்கும் சொல்றோம் இல்லையா? சர்வ சக்திகள் என்று கஜானாவுக்கு அதிகாரியாக இருந்தும் கூட ஒரு சிறிய சக்தியை கூட தனக்காக பயன்படுத்தலைன்னா அவர்களை என்னவென்று சொல்றது? இதுதான் சங்கமயுக பிராமணர்களுடைய அடையாளமா? இப்பொழுது சங்கமயுகத்தில் இருக்கீங்களா அல்லது ஒரு காலை இன்னும் கலியுகத்தில் வச்சிருக்கீங்களா?
சங்கமயுகத்தில் நிலையாக இல்லை அப்படின்னா எங்கே செல்வீங்க? சங்கமயுகத்தின் அடையாளம் இதல்ல. ஆகையினால தீவிர புருஷார்த்தி ஆகி செய்துதான் ஆகணும், ஆகியே தீர்வேன் அப்படிங்கிற அந்த திட சங்கல்பம் செய்யும் செய்வோம். திட்டம் தீட்டுவோம் அப்படின்னு சொன்னால், அதாவது நினைத்தால் அது தீவிர முயற்சியினுடைய அடையாளம் கிடையாது. என்ன திட்டம் தீட்ட போகிறீங்க? என்ன திட்டம் வந்து உருவாக்கப்படலையா? திரிகால தரிசிகளுக்கு திட்டம் தீட்ட சமயம் அதிகமாகாது. ஏன்னா அவங்க கிட்ட மூன்று காலத்தினுடைய ஞானம் தெளிவாக இருக்கும். எல்லா காரியமும் ஒரு வினாடியில் நடக்கணும். அப்படி தீவிர வேகத்தை கொண்டு வரும். தீவிர வேகமுடையவங்க தான் சத்கதி நிலையை அடைய முடியும். நல்லது. அப்படி நம்பிக்கையுடைய பாப்தாதாவின் சிரேஷ்டமான எண்ணத்தை சாக்காரத்தில், அதாவது நடைமுறையில் கொண்டு வரக்கூடிய ஒவ்வொரு எண்ணம், செயல், வார்த்தையை சோதனை செய்யக்கூடிய ஒவ்வொரு வினாடியும் ஒவ்வொரு எண்ணத்திலும் சுய நன்மை, உலக நன்மை செய்யக்கூடிய விஸ்வ கல்யாணக்காரி, விஸ்வ பரிவர்த்தனை செய்யக்கூடிய ஆத்மாக்களுக்கு பாப்தாதாவின் அன்பு நினைவுகள் மற்றும் வணக்கம். நாமும் பாப்தாதாவுக்கு அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம் செய்வோம். இந்த வாணியினுடைய சாரம், இப்பொழுது நடந்து கொண்டிருக்கும் நேரமானது பதிவு செய்யும் நேரம், அதாவது ரெக்கார்ட் செய்யும் நேரம். பதிவு செய்யும் போது விசேஷமாக மூன்று விஷயங்களில் கவனம் வைக்கணும். சூழ்நிலை, மனநிலை, வார்த்தை. சூழ்நிலை, மனநிலை, வார்த்தை. எல்லைக்கு உட்பட்ட பதிவை செய்கிறவங்களே கவனம் வைக்கும் பொழுது நாம் கூட மிகவும் கவனம் வைக்கணும். தன்னுடைய உள்நோக்கு முகத்தின் சக்தியின் மூலம் சூழ்நிலையை உயர்ந்ததாக ஆக்குங்க. விருத்தியை சிரேஷ்டமாகவும் வாணியை ரகசியம் நிறைந்ததாகவும், அதாவது யுக்தி யுக்தியாகவும் ஆக்குங்க. அப்படி செய்யும் போதுதான் ரிசல்ட்டை மாற்ற முடியும். எந்த பதிவை நான் தினமும் செய்கிறேனோ அது மிக சரியானதாக இருக்குதா இல்லையா அப்படிங்கிறத தனக்கு தானே சோதனையாளராகி சோதிக்கணும். எனக்கு திருப்திகரமாக இருக்குதா இல்லையா? ஒருவேளை இந்த பொதுவான நியமத்தில் மறதி இருக்குதுன்னா இன்னும் ஆத்மா பலவீனமாக உள்ளது என்றே தான் அர்த்தம். நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.